கல்வி அறிவு ரொம்ப முக்கியம். ஒருத்தர் வாழ்க்கையில கத்துக்கிற கல்வி அவரை என்னைக்கும் கைவிடாது. அதனாலதான் கல்வி யாராலையும் திருட முடியாத சொத்துன்னு சொல்றாங்க.
கல்வி மட்டும்தான் உங்களிடமிருந்து யாராலும் பறிக்க முடியாத ஒரு செல்வம். எனவே மாணவர்களாகிய நீங்கள் கல்வியில் மட்டும் உங்கள் கவனத்தை செலுத்துங்கள்.
கல்வி என்பது நம் இரு கண்கள் போல. இவ்வுலகை காண, நம் புரிதலை வளர்த்துக் கொள்ள, புதிய மனிதர்களை சந்திக்க, புதிய புதிய இடங்களுக்கு பயணப்பட நம்மை கல்விதான் அழைத்து செல்லும்.
கல்வி எல்லோருக்கும் பொதுவானது. அது எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும்.
படிக்கும் பாடங்கள் எல்லோருக்கும் புரிய வேண்டும்.
ஒருவருக்கு புரிந்து பிறருக்கு புரியாமல் இருப்பதுதான் ஏற்றத்தாழ்வுகளை ஏற்படுத்துகிறது.
வாய்ப்புகள் எல்லோருக்குமானதாக இருக்க வேண்டும்.
கல்வியை எல்லோருக்கும் கொண்டு செல்லும் ஒரு முயற்சிதான் இது.
வாய்ப்புகளை ஜனநாயகப்படுத்துவதுதான்
இந்த செயலியின் நோக்கம்.
மாணவர்களுக்கு எளிதில் பாடங்களை புரிய வைப்பதற்காக ஆசிரியர்கள் பயன்படுத்தும் பல துணை கருவிகளில் ஒன்றாக இந்த செயலியும் இருக்க போகிறது. மாணவர்கள் மகிழ்ச்சியோடு பாடங்களை கற்றுக்கொள்ள ஆசிரியர்கள் எடுக்கும் பல முயற்சிகளில் இந்த செயலியும் ஒரு முக்கிய பங்கு வகிக்கும். மனப்பாடம் செய்வதற்கு பதிலாக குழந்தைகள் புரிந்து பாடங்களை கற்றுக்கொள்வதை ஆசிரியர்கள் உறுதி செய்வதன் மூலம் மாணவர்களுக்கு இருக்கும் மதிப்பெண் குறித்த அச்சம், தேர்வு குறித்த பதற்றத்தையும் போக்க முடியும். மாணவர்கள் பாடங்களில் இருக்கும் எந்த அம்சங்களையும் விட்டுவிடாமல் இருக்க அனிமேஷன் மற்றும் பிராக்டிகல் எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் துணை கொண்டு வீடியோக்கள் உருவாக்கப்பட்டுள்ளது. இதில் 8 முதல் 40 நிமிடங்கள் வரை ஓடக்கூடிய வீடியோக்கள் உண்டு. மூளைக்கு வேலை தரக்கூடியவை, கடினமான கேள்விகளை கொண்டவை என பல்வேறு வகைகளில் உருவாக்கப்பட்டுள்ள இந்த வீடியோக்களை கொண்டு எளிதில் நம் மாணவர்களை போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெற வைக்க முடியும். போட்டித் தேர்வுக்கென மாணவர்களை தயார் செய்யும் வீடியோக்களும் இந்த செயலியில் உண்டு. 12ஆம் வகுப்பில் வரும் ஒரு பாடத்திற்கு தொடர்பான பாடங்களை புரிந்து கொள்வதற்கான அடிப்படை பாடங்கள் 6ஆம் வகுப்பு தொடங்கி 11ஆம் வகுப்பு வரை இருக்கும். அந்தந்த பாடத்திற்கு சென்று மாணவர்கள் அடிப்படையிலிருந்து நினைவுபடுத்திக் கொள்ளும் வகையில் ரிலேட்டட் பேசிக் கான்செப்ட்ஸுடன் இந்த செயலி உருவாக்கப்பட்டுள்ளது. வீடியோக்களை ஒரே நேரத்தில் பதிவேற்றம் செய்யாமல் அடுத்தடுத்த மாதத்திற்கான வீடியோவை அதற்கும் முந்தைய மாதத்தில் பதிவேற்றம் செய்கிறோம். எந்தெந்த பாடங்களை விஷுவலாக பார்த்தால் மட்டுமே புரியும் என்ற வீடியோக்களை மட்டும் முதலில் பதிவேற்றம் செய்கிறோம். ஓராண்டுக்குள் எல்லா வீடியோக்களும் பதிவேற்றம் செய்யப்படும். ஆகவே மாதம் மாதம் இந்த செயலி அப்டேட் செய்யப்படுகிறது. அதற்கேற்றவாறு குறிப்பிட்ட கால இடைவெளியில் வீடியோக்களை தரவிறக்கம் செய்து கொள்ளலாம். இதில் உள்ள வீடியோக்களை இலவசமாக தரவிறக்கம் செய்து அவரவர் கணினியிலோ அல்லது அலைபேசியிலோ வைத்துக் கொள்ளலாம். அதில் வீடியோவுக்கான ரேட்டிங்கையும் நீங்கள் அளிக்கலாம். TNSED யூடியூப் சேனல் பிளேலிஸ்டிலும் எல்லா வீடியோக்களையும் இலவசமாக பார்க்கலாம். அனைவருக்கும் கல்வி என்பதுதான் தமிழக அரசின் நோக்கம். கல்வி எல்லோருக்குமான அடிப்படை உரிமை என்பதை உறுதி செய்யும் நோக்கத்துடன் உலகெங்கும் இருக்கும் அனைத்து தமிழர்களும் இலவசமாக பயன்படுத்தும் வகையில் இந்த மணற்கேணி செயலி வடிவமைக்கப்பட்டுள்ளது. மணற்கேணி செயலி தமிழ்நாடு அரசு முன்னெடுப்பு.